தலவாக்கலை மண்ணிலிருந்து இரண்டாவது கட்சியாக புரட்சிகர மக்கள் சக்தி உருவாகியுள்ளதாக தெரிவித்துள்ள அதன் செயலாளர் நாயகம் Anusha Chandrasekaran, தலவாக்கலையில் முதன் முதலாக தனது தந்தை சந்திரசேகரன் தலைமையில் மலையக மக்கள் முன்னணி உருவாகியது என்பதையும் சுட்டிக்காட்டினார். புரட்சிகர மக்கள் சக்தி பதிவு செய்யப்பட்டுள்ளமையை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு ஹட்டனில் இன்று இடம்பெற்ற போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவித்த போது, தனது தந்தையின் கட்சி மக்களுக்கு சேவை வழங்கியது போல புரட்சிகர மக்கள் சக்தியும் மக்களுக்கான சேவையை வழங்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. சகலருக்கும் சம வாய்ப்பு வழங்கப்படும். ஒரு பெண் தலைமைத்துவத்தில் உருவாக்கப்பட்ட இக்கட்சி தேர்தல் ஆணைக்குழுவினால் பதிவு செய்யப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கின்றது என்பதுடன் அனைவரையும் இணைந்து செயற்பட அழைப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
எமது கட்சியான புரட்சிகர மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டளவில் ஆரம்பித்தோம். ஆரம்பித்த போது கட்சியின் பெயர் சந்திரசேகரன் மக்கள் முன்னணி என பெயர் சூட்டப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு முதலாம் இலக்க பாராளுமன்ற சட்டத்திற்கு அமைவாக எமது பெயர் சந்திரசேகரன் மக்கள் முன்னணி எனும் பெயரிலிருந்து புரட்சிகர மக்கள் சக்தி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. எமது புரட்சிகர மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக பிரகடனப்படுத்தப்படுகிறது. எங்களுடைய கட்சியின் பெயர் புரட்சிகர மக்கள் சக்தி. எங்களுடைய கட்சியின் சின்னம் கைக்கோடாரி. எங்களுடைய கட்சி கொடியின் நிறம் சிவப்பு, வெள்ளை, கருப்பு. இலங்கை வரலாற்றில் பெண் தலைமைத்துவத்தில் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது கட்சி மலையக கட்சி புரட்சிகர மக்கள் சக்தி.